ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம கௌரிவாக்கம் பாபா கோவில்ல தரிசனத்துக்காக வந்திருக்கோம். வியாழக்கிழமை மிக அற்புதமான குருவோட தரிசனம், சகல பாவங்களை நீக்கி புண்ணியங்களை அருளக்கூடிய மிக சிறப்பான ஒரு தரிசனம். நவராத்திரியோட முதல் நாள் புரட்டாசி மாதத்துல இன்றைக்கு இவ்வளோ சிறப்புகள் நிறைந்த இந்த வியாழக்கிழமை குருவாரத்துல நாம இன்றைக்கு கௌரிவாக்கம் பாபா கோயில தரிசனத்துக்காக வந்திருக்கோம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டோம். கூட்டு பிரார்த்தனையும் இங்க ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் தினம்தோறும் வந்து பாபாவுடைய திருப்பாத கமலங்கள்ல பிரார்த்தனைகளை செலுத்தி கொண்டும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நிறைவேறி அவங்க சந்தோஷமா மறுபடி மறுபடியும் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனைகளும் எல்லாம் நிறைவேறணும்னு எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிட்டோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஷீரடி சாய்பாபா கோயில் அமைந்திருக்கிற இடம் கௌரிவாக்கம் அப்படின்ற இடத்துல இருந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஸ்ரீ சாயி சத்சரிதம் அத்தியாயம் இருபத்தி எட்டுல நம்ம ஏற்கனவே ஷீரடிக்கு இழுக்கப்பட்ட சிட்டுக்குருவிகள் லக்ஷ்மி சந்த், புர்ஹான்பூர் மாதின், மேகா அவங்களுடைய வாழ்க்கையில பாபா ஏற்படுத்தின தரிச அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்தோம். அடுத்து நம்ம லாலா லக்ஷ்மி சந்த் அவங்களுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு பகுதியில பாபா எப்படி அவங்களுக்கு ஆசீர்வாதம் செய்திருக்கிறாரு, அதே மாதிரி லாலா லக்ஷ்மி சந்த் பாபாவுடைய சர்வ வியாபித்துவத்தை எப்படி உணர்ந்தாரு, பாபா எப்படி உணர வச்சாரு அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
நாளை காலை வர முடியுமா?
சன்சா கோதுமை பணியாரம் பக்கம் இருநூற்றி அறுபத்தி ஆறுல கொடுத்திருக்காங்க. மத்தியான வேளையில பாபாவுக்கு லாலா லக்ஷ்மி சந்த் உணவுக்காக அமர்ந்திருந்த போது ஒரு பக்தரிடமிருந்து பிரசாதமாக கொஞ்சம் சன்சாவை அவர் பெற்றார். மறுநாளும் அதை எதிர்பார்க்கிறாரு. சம்சா ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம அடுத்த நாள் மதியானமும் இதே நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றது அடுத்த நாள் அவர் யோசிக்கிறாரு.
நாளை வர முடியுமா? சரி, அது அவங்ககிட்ட சொல்லணும்.
ஆனா அவருக்கு சம்சா எதுவுமே அவருக்கு கிடைக்கல. அதனால அவருக்கு மனசுல கொஞ்சம் கவலை இருக்கு. நேத்து கிடைச்சது சன்சா நல்லா இருந்துச்சு, இன்னைக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சின்ன கவலை அவர் மனசுல இருக்கு.
ஃபோர்த்து கிளீன் வந்தாதான் நீங்க கிளீன் பண்ணி பாத்திரம் கரெக்டா வெளில போட முடியும்.
மூன்றாம் நாள் பாபாவோட ஆரத்தி சமயத்துல நைவேத்தியம் என்ன கொண்டு வரணும்னு பாபா சாஹேப் ஜோக் கேட்கிறாரு.
அதுக்கு தான் சொல்றேன். போன வாரம் மாதிரி பண்ணக்கூடாது. போன வாரம் நாகேந்திர வந்து இங்க கூட்டம் பத்து பேர் நான் இங்க உட்கார வச்சிட்டேன்.
பாபா என்ன சொல்றாருன்னா, நீங்க சன்சாவை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இரண்டு பக்தர்கள் இரண்டு பானை நிறைய முழுக்க முழுக்க பானை நிறைய சன்சாவை கொண்டு வராங்க.
நாலரை வரைக்கும் அஞ்சு ஆகும் எனக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்றது
லாலா லக்ஷ்மி சந்த் பசியோட இருக்காரு. பசியோட இருக்கும் பொழுது அவர் முதுகுல கொஞ்சம் வலியும் இருக்கு, உடம்பும் அவருக்கு முடியல.
போன வாரமும் இப்படிதான்மா சொன்னேன். நாகேந்திர அஞ்சு மணிக்கு வந்தேன்.
இருந்தாலும் பாபா என்ன சொல்றாருன்னா, நீ பசியா இருக்கிறது ரொம்ப நல்லது, பசியா இருக்கிறது ஒரு டூ மினிட்ஸ் நான் முடிச்சிடலாம்.
வரைக்கும் நான் உட்காந்துருந்தேன். நாலரை மணிக்கு வாங்க. சரிங்கம்மா.
நீ பசியா இருக்கிறது ரொம்ப நல்லது, அதுக்காக இந்த சன்சாவை நீ கொஞ்சம் சாப்பிடு, அதே சமயம் உன்னோட முதுகு வலிக்கும் ஏதாவது நீ மருந்தை போட்டுக்கோ அப்படின்றாரு.
அப்புறம் லாலா லட்சுமி சந்த்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவரு சன்சாவை எதிர்பார்த்தது இவருக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்ல, இவருக்கு முதுகு வலி இருக்கிறதும் இவருக்கு மட்டும் தான் தெரியும். அப்போ பாபா கிட்ட நம்ம சொல்லவும் இல்லை. ஆனா பாபா எப்படி நம்மளுக்கு முதுகு வலி இருக்கிறதையும் தெரிஞ்சு கரெக்டா சொல்றாரு. அதே மாதிரி அந்த சன்சாவை கொடுத்து நீ பசியா இருக்கு, நீ இப்ப சாப்பிடு அப்படின்றதையும் கரெக்டா சொல்றாருன்றதை பார்த்தோம். அவருக்கு லாலா லட்சுமி சந்த்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா பாபா எவ்வளவு ஒரு சர்வ வியாபித்துவமா இருக்காரு, எந்த இடத்துல என்ன நடந்தாலும் யாருக்கு என்ன மனசுல நினைச்சிட்டு இருந்தாலும் அதை எப்படி பாபா இவ்வளோ அக்யூரேட்டா சொல்றாருன்றதை அவர் நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. திருஷ்டி, அது அடுத்த தலைப்பு. அதாவது பாபாவுக்கு லக்ஷ்மி சந்த், லாலா லக்ஷ்மி சந்த் ஒரு முறை பாபாவோட சாவடி ஊர்வலத்தை பார்க்கறாரு. அந்த சாவடி ஊர்வலத்தை அவர் பார்க்கும் பொழுது பாபாவுக்கு இருமல் அதிகமா நிக்கிறியாமா, பாபாவுக்கு இருமல் அதிகமா வருது. இருமல் அதிகமா வந்ததுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளுக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா யாராவது திருஷ்டி பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரியே பாபாவுக்கும் யாரோடைய திருஷ்டி பட்டிருக்கு, யாருடைய கண்ணும் அவர் மேல பட்டுருக்கு சாவடி ஊர்வலத்துல இருந்ததுனால, அதனாலதான் பாபா இப்படி இருமலால ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு லாலா லக்ஷ்மி சந்த் சொல்றாரு. அதனால என்ன பண்றாரு, மறுநாள் காலையில மசூதிக்கு வரும்போது ஷாமா கிட்ட சொல்றாரு, நேத்திக்கு நைட்டு நான் இருமலால கஷ்டப்பட்டேன், அது ஒருவேளை திருஷ்டினால இருக்குமோ அப்படின்னு ஷாமா கிட்ட அவர் கேட்கிறாரு. அப்போ சிலருடைய திருஷ்டி என் மேல வேலை செய்து அதனாலதான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்றாரு.
இல்லடி.
அப்ப லக்ஷ்மி சந்த் அந்த இடத்துல இருக்கிறாரு. அப்ப லாலா லக்ஷ்மி சந்த் யோசிக்கிறாரு, நாம பாபாவுடைய இருமல் வந்து சாவடி ஊர்வலத்தை பார்த்த யாரோ அவர் மேல கண்ணு வச்சுன்னா பாபா இருமலால கஷ்டப்படுறாருன்னு நேத்து நம்ம நினைச்சத இன்னைக்கு காலையில பாபா எப்படி இவ்வளோ நம்ம யோசிச்சதை கரெக்டா சொல்றாருன்றதை நினைச்சு இன்னும் அவருக்கு ரொம்ப பாபா மேல இருக்க பக்தி அதிகமாயிடுச்சு. ஏன்னா அவர் யார்கிட்டயுமே சொல்லல, முதுகு வலி பத்தியும் சொல்லல, சன்சா நல்லா இருக்கு நம்மளுக்கு திரும்பவும் வேணும் அப்படின்றத பத்தியும் அவர் சொல்லல, பாபா இருமலால கஷ்டப்படுறாரு யாரோட திருஷ்டியோ பட்டுடுச்சு அதையும் அவர் யார்கிட்டயும் சொல்லல. ஆனா இது எல்லாத்தையுமே பாபா கரெக்டா அவர்கிட்ட லாலா லக்ஷ்மிச்சந்த் கிட்ட சொல்றதை நினைச்சு அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அதே சமயம் பாபாவோட சக்தியை நினைச்சு அவர் ரொம்ப பூரிப்படைஞ்சு போயிடுறாரு. பாபாவினோட சர்வ வியாபித்துவத்துக்கான இந்த நிரூபணங்களை எல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஷ்டாங்கமா விழுந்து அவர் கா திருப்பாத கமலங்கள்ல நமஸ்காரம் செய்யறாரு. எல்லாமே நீங்க தான் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் தங்கள் லாலா லக்ஷ்மிச்சந்த் சொல்றாரு, நான் தங்கள் தரிசனத்தால் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்போதும் என்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து என்னை காத்து ரட்சியுங்கள். தங்கள் பாதம் புயத்தை தவிர பிரிதொரு கடவுள் எனக்கு இல்லவே இல்லை. தங்கள் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் என் மனம் எப்போதும் லயித்து இருக்கட்டும். இவ்வுலகின் துன்பங்களிலிருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும். நான் எப்பொழுதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும், மகிழ்வுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு மனசார பாபாவுடைய திருப்பாத கமலங்கள்ல சாஷ்டாங்கமா விழுந்து வேண்டிக்கிறாங்க. பாபாவினுடைய முடியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமகிழ்ந்து திருப்தியுற்று வழியெல்லாம் பாபாவுடைய புகழை பாடிக்கொண்டு நண்பரோடு அவங்க வீட்டுக்கும் திரும்பி போயிடுறாங்க. அது முதற்கொண்டு பாபாவுடைய ஒரு தீவிர பக்தரா அவர் மாறிடுறாரு. ஷீரடிக்கு செல்லும் எந்த நண்பரிடமும் உறவினரிடமும் யாரா இருந்தாலும் பாபாவுக்கு பூமாலைகள், தட்சிணை, கற்பூரம் அது எல்லாத்தையுமே அவரு கொடுத்து அனுப்புறாரு.
நான் யாரும் இல்லைங்க, கூப்பிட்டுருக்கலாம்ல ஒரு குரல் கூப்பிட்டா வர போறேன்.
அப்போ பாபாவுடைய நம்ம தான் நினைச்சுக்கிறோம் பாபாவுக்கு நம்மளை பத்தி எதுவும் தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
கூடு என்ன முடிச்சு போடு போடு, மூணு முடிச்சு போட்டு கொடு.
ஆனா பாபாவுடைய ஆசீர்வாதம், பாபாவோட பாபாவுடைய அவருடைய சக்தி என்னன்னா ஒவ்வொருத்தருடைய
என்ன எவ்வளோ போடுற? வந்துச்சா என்ன போடுறது தெரியல. அப்புறம் என்ன
போடு போடு, இப்போ இப்போ யாரும் இல்லையே.
மனசுலையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அவர் என்னென்ன நடக்குதுன்றது அவருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும்.
போட்டது ஞாபகம் இல்லை.
அதனால நம்ம சிறப்பான செயல்களை, நம்மளுடைய முயற்சிகளை நம்ம தொடர்ந்து செயலாற்றி கொண்டே வரும் பொழுது பாபா நிச்சயமா நம்ம கூடவே இருந்து நமக்கு குருவாக இருந்து வழிகாட்டி நமக்கு அவர் அருள் செய்வாரு.
ரெண்டு போயிட்டாரா இருக்காரா? யாரோ வந்தா பெங்களூர்ல இருந்து.
இந்த நிரூபணங்கள் எல்லாம் எதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன்னா, பாபாவோட சர்வ வியாபித்துவம், பாபா எல்லாமுமே நம்மளை பத்தி அவருக்கு தெரியும். அதனால நிச்சயமா பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால நாம் செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியடையும், நேர்மையான செயல்களா இருக்கும் பொழுது. இன்றைக்கும் பாபாவுடைய ஆரத்தி, பாபாவுடைய வியாழக்கிழமை நம்மளுடைய கௌரிவாக்கம் கோயில்ல நடக்கிற எல்லா விசேஷங்களும் உடனுக்குடன் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்மளுக்கு பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய YouTube channel U U for umbrella U போடுங்க, யூடிஓ யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal temple organisation T V, U T O space T V, universal temple organisation T V நம்ம யூடியூப் சேனல் பாருங்க. பார்த்துட்டு அடுத்து நடக்க போகிற நம்மளுடைய நவராத்திரி, அதனை தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே விசேஷம் இருக்கு கோயில்ல. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு பாபாவுடைய மகா சமாதி தினம். அன்றைக்கு வந்து பாபாவினுடைய அருளையும் பேரருளையும் ஆசையையும் பெறுமாறு அனைவரையும் நிர்வாகம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் அன்போடும் இருகரம் கூப்பி அழைக்கின்றோம். என்னோட வாழ்க்கையில நான் சொல்ல போனா இன்ன வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் நல்லா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்கன்னா பாபாவுக்காக தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சது. பாபாவுடைய சாய் சச்சரிதத்துக்காக தான் முதல் முதல்ல யூடியூப் சேனல்ல பேச ஆரம்பிச்ச முதல் வார்த்தை பாபாவுக்காக தான். இன்றைக்கு நம்மளுடைய யூடியூப்ல ஆறாயிரம் பேர் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கில் ஆறாயிரம் பேர் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராம்ல ஆயிரம் பேர் நம்மளை ஃபாலோ பண்றாங்க. அப்படின்ற போதும் கோயிலுக்காகவே கோயில்களில் நடக்கிற நிகழ்ச்சிகள் மட்டுமே எடுத்து போடுற நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டானோர் நம்மளை தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கறது மட்டும் இல்லை, கோயில்களுக்கும் வந்து அவங்களால முடிஞ்ச உபயங்களையும் செய்து கோயிலில் நடக்கிற நிகழ்ச்சிகள்ல பங்கெடுத்துக்கிறாங்க. அப்படின்ற போதும் ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையும் நிறைவேறிடுச்சு. லதா நீங்க போறீங்க, இந்த கோயில் எங்க இருக்கு, நாங்களும் உங்க கூட வரோம்னு சொல்லும் பொழுது யாரு முன்பின் தெரியாதவங்க கூட எந்த விதமான ரத்த பந்தமும் இல்லாம எந்த விதமான முன் அறிமுகமும் இல்லாம தெய்வத்தை ஒன்னையே நம்ம எல்லாருமே உறவா வச்சு நம்மளுடைய கோயில் நம்ம யூடியூப் போயிட்டு இருக்குன்னா அதுக்கு முதல் காரணம் நிச்சயமா நான் பாபாவை தான் சொல்லுவேன். நீங்களும் வாங்க. இந்த நவராத்திரி அடுத்து நடக்க போகிற பாபாவோட மகா சமாதி தினத்துல நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ளுங்க. உங்களால முடிஞ்ச உபயங்கள், அன்னதானங்கள் எல்லாத்தையுமே செய்து ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் புண்ணியம் சேர்க்கும் வகையில கோயில்கள் நடக்கிற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கு கொள்ளுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்காகவுமே நான் வேண்டிப்பேன். முதல் வேண்டுதல் என்ன என்னன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருடைய மனக்குறைகளும் தீரும். நீங்க எல்லாருமே வரணும். வர முடியாதவங்களுக்கும் வர வாய்ப்பு கிடைச்சவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லி பாபா கிட்ட இந்த வியாழக்கிழமை நான் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். மனசார பாபாவுடைய பொற்பாத கமலங்கள்ல பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். கௌரிவாக்கம் பாபா கோயில் நிர்வாகம் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வார வாரம் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்காக எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த இவங்களுக்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். என் பேர் லதா, நான் சென்னை குழிப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம கௌரிவாக்கம் பாபா கோயிலேருந்து. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Thank you.